மேட்டுப்பாளையம் ஸ்ரீ தியாகராய நிருத்ய கலாமந்திர் நாட்டிய பள்ளியின் மாணவி ஸ்ரீ ஹர்ணிகாவின் பரதநாட்டிய அரங்கேற்ற விழா கௌமாரா மடாலயத்தில் நடைபெற்றது. நாட்டிய மாமணி கங்கா நரேந்திரன் ஸ்ரீ தியாகராய நிருத்ய கலாமந்திர் என்னும் பரதநாட்டிய பள்ளியை முப்பது ஆண்டுகளாக மிக சிறப்பான முறையில் நடத்தி வருகின்றார். இதுவரை ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களை உருவாக்கியுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் மேட்டுப்பாளையம் கல்லார் சச்சிதானந்த சோதி நிகேதன் பள்ளியில் நடன ஆசிரியராக பணியாற்றி வருகின்றார். பரதநாட்டிய கலையின் புனித தன்மையை பரப்புவதையே தனது நாட்டிய நாட்டிய பணியின் நோக்கமாகவும் இலக்காகவும் கொண்டுள்ளார். நாட்டிய மாமணி, நாட்டிய தென்றல், நாட்டிய சிரோன்மணி போன்ற பட்டங்களையும் பெற்றுள்ளார். இவரது மாணவி ஸ்ரீ ஹர்ணிகாவின் அரங்கேற்ற விழா சரவணம்பட்டி கௌமாரா மடாலயத்தில் நடைபெற்றது. நிகழ்விற்கு கோவை திரு கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம், பேரூர் ஆதீனம் இருபத்தி ஐந்தாம் குருமகா சந்திதானம், தமிழ் கெரி அருள் செய்மல், தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை உயர்நிலை குழு உறுப்பினர் கவிலை புனிதர் சிவகார்சி சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார், கோவை சிரவை கௌமாரா மடாலயம் கௌமாரா மரபு தண்டபாணி சுவாமி வழி சிரவை ஆதீனம் நான்காவது இருமகா சந்திதானம் முனைவர் சிறுவலார் சி ராமானந்த குருபர சுவாமிகள், தென்சேரி மலை ஆதீனம் திருநாவுக்கரசர், நந்தவன திருமடம் திருப்பெருந்திரு முத்து சிவராமசுவாமி அடிகளார், கோவை காமாட்சிபுரி ஆதீனம் ஐம்பத்தி ஓராவது சக்தி பீடம் இரண்டாம் குருமகா சங்கீர்த்தனம் தலை திரு சாக்ஷா ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஸ்ரீ ஹரிணிகாவின் வித்யா விகாஸ் சர்வதேச பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு பயின்று வருகின்றார். தனது ஆறு வயது முதல் தனது குரு திருமதி சுங்க நரேந்திரன் அவர்களிடம் பரதநாட்டியத்தை பத்து ஆண்டுகளாக முறையாக கற்று வருகின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பரதநாட்டியத்தின் உயிர் நாடியான சலங்கை அணிவித்தல் நிகழ்வானது ஆன்றோர்கள் சான்றோர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. அதன் பின்னர் சிவராத்திரி விழாவில் கும்பகோணத்தில் நாட்டியாஞ்சலி, சொர்ணா நாட்டியாஞ்சலி, தென் திருப்பதி கோவிலில் மார்கழி பிரம்ம உற்சவங்களில் நாட்டிய நாடகங்களிலும் கலந்துள்ளார். சர்வதேச கர்நாடக சங்கீதம் மற்றும் நடன சங்கம் நடத்தி உலக சாதனை நிகழ்வுகளிலும் பரதநாட்டியம் ஆடியுள்ளார். உலக கலை சங்கம் நடத்திய நடன திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பங்கேற்று சிறப்பித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.